வணக்கம், it's Friday morning. காலையில் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் எழுந்துட்டேன். ஆனால் நைட் தூங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிருச்சு. ஏன்னா அந்த அன்னைக்கு தான் இந்த ஒரு ஆப்ரேஷன் வந்து நைட் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அது ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினேன். ஒரு ஆனால் நல்லாவே தூக்கம் வரல. என்னதான் இருந்தாலும் ஒரு இனம் புரியாத ஒரு பயம், அது ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருக்கதா செஞ்சு. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களோட ஆர்மி பர்சன்ஸோட ஃபேமிலி எல்லாம் வந்து இங்கே இருக்கலாம், அவங்களோட மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்களுக்காகலாம் ப்ரே பண்ணிட்டு அப்படியே வந்து தூங்கியாச்சு. காலைல வேலை எதுவும் இல்லை அப்படிங்கிறனால பொறுமையாக வந்து சாமியை கும்பிட்டாச்சு. ஒரு ஏழு முப்பது அப்படிங்கிறப்ப தான் வந்து சாம்பிராணிலாம் போட்டு சாமி கும்பிட்ட. மறுபடியும் கொஞ்சம் பிளாக் டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து சமையல் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் வந்து பாட்டை கேட்டு மறுபடியும் வந்து கொஞ்சம் நியூஸ் போட்டு என்னதான் நடந்துச்சு அதுக்கப்புறம் அப்படிங்கிறது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேலைகளை கண்டினியூ பண்ணிட்டேன். பெரிய ஹாப்பி பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் ஆர்டர் பண்ணுங்கலாம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதனால இந்த மல்லித்தூள் வந்து ஒன்றரை கிலோ தான் இருக்குது. குளியல் பொடி வந்து ஸ்டாக் அவுட் ஆயிருச்சு. குளியல் பொடி ரெடி ஆகிறதுக்கு ஒன் வீக் ஆகும். மஞ்சத்தூள் வந்து ஸ்டாக் இருக்குது, இன்னொரு இருபது கிலோ பக்கத்தில் வந்து ஸ்டாக் இருக்குது. சாம்பார் பொடி மிளகாத்தூளுக்கெல்லாம் வந்து இன்னும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணல. ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்றேன். நாலு ப்ராடக்ட் கொடுத்தாலும் கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ரேட்டு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து இருக்கேன். குவாலிட்டியில் எந்த குறையும் இருக்காது.